பாப்பாஸ்ரீ சேனலின் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சுபா பேசுகிறேன். நான் க அந்த ரெண்டு வருஷமாக ஒரு சிறிய தொழில் வந்து செஞ்சிகிட்ருக்கேன். டைரக்ட் செல்லிங்னு நேரடி விற்பனை முறையில். நான் பண்ணுற தொழிலுடைய தயாரிப்பு நிறுவனத்துடைய பெயர் M I lifestyle marketing global private limited. இது இந்திய அரசின் எல்லா சான்றிதழ்களையும் பெற்ற அங்கீகாரமுடைய ஒரு நிறுவனம். இதில் நான்கு வகையான பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது. அது என்னன்னு பார்ப்போம். ஒன்று பார்த்தோம் அப்படின்னாக்கா மனிதர்களுக்கு தேவையான ஆயுர்வேதிக் வெல்னஸ் மருந்துகள்லாம் வந்து தயாரித்து தராங்க. ரெண்டாவதாக பார்த்தோம்னா அழகு சாதன பொருட்கள், காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ், இதெல்லாம் வந்து ஆர்கானிக் பொருள் தான் எல்லாமே. மூணாவதாக வீட்டு உபயோகத்திற்கான toilet cleaner, floor cleaner, dishwash bar, toothpaste, இது மாதிரி எல்லாமும் கொடுக்குறாங்க. அடுத்தது டீத்தூள், லிக்யூடு, இது மாதிரி பொருள்லாம், ஹெல்த் ட்ரிங்க்ஸு இதெல்லாம் கொடுக்குறாங்க. நாலாவதாக பார்த்தோம்னா விவசாயத்திற்கு தேவையான இயற்கை உரங்கள், இதுவும் வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட் தான், உயிர் உரங்களாக வந்து கொடுக்குறாங்க. இந்த நாலு ப்ராடக்ட்டும் இந்த கம்பெனி வந்து தயாரிக்குது. இப்போ ஒவ்வொரு பொருளாக நான் வந்து வீடியோவில் காமிக்கிறேன் என்னென்ன பொருள் இருக்குதுங்கிறது. அதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து என்னை போல் நீங்களும் வந்து ஒரு தொழில் தொழில் முனைவோராக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை வந்து அறிந்து கொள்ளலாம். இதெல்லாம் விற்கிறதுக்கு வந்து ஒரு கடை வைக்கணும். அதுக்கு கடை வச்சோம் அப்படின்னாக்கா இபி கரண்ட்டு வந்து தேவை, கடைக்கு வாடகை கொடுக்கணும், லேபர் சார்ஜ் கொடுக்கணும், பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை, எடுத்து கொடுக்கறதுக்கு பொருள்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் தேவை அப்படின்லாம் நீங்கள் நினைக்கலாம். இதெல்லாம் வந்து தேவையே இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு ஹோம் ஷாப்பி தான். நீங்களும் வந்து வீட்டில் இருந்தபடியே படித்தவர்கள், படிக்காதவர்கள், வேலையில் இருக்கிறவங்க, ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்க, வே வேலை பார்த்துக்கிட்டே இன்னொரு தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த தொழில் செய்யலாம். நான்கு விதமான வருமானங்கள் இந்த தொழிலில் வந்து வருது. அதில் என்னை போல் நீங்களும் நல்ல தொழில் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த பதிவை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்திய விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்து தான் வந்து இந்த வெல்னஸ் ப்ராடக்ட்லாம் வந்து பதினஞ்சு ஆண்டுகளாக நிரூபிக்கப்பட்ட உண்மையாக உருவாக்கப்பட்டதாக இந்த ப்ராடக்ட் நல்லா போயிட்டுருக்குது எல்லாமே. ஏன்னா இது ஒரு வந்து ஆயுர்வேத மருந்துகள்.
இப்போ பாருங்கள், காஃப்னில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மருந்து இருமலுக்காக தொர குடிக்கக்கூடியது. இப்போ வெளியில் இருக்கக்கூடிய மருந்துகள்லாம் வந்து நமக்கு வந்து தூக்கத்தை தரும், கா நம்ம தூங்கிடுவோம். ஆனால் இது வந்து சளியை, நெஞ்சில் இருக்கக்கூடிய சளியை கரைச்சி வெளியேற்றக்கூடியது. எந்த பக்க விளைவுகளும் இல்லாதது. இருமல் மருந்து சாப்பிட்டோன்னா நமக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து இதில் இருக்காது. ரெண்டு நாள்லேயே வந்து சரியாயிடும். அடுத்தது பாருங்கள், ஃபீலிங் அயான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மருந்து. ஃபீலிங் அயான் அப்படின்னாக்கா நம்மளுடைய ரத்தத்தில் ஹீமோக்ளோபினுடைய அளவு வந்து குறைவாக இருக்குது அப்படின்னாக்கா இது நம்ம வந்து டெய்லி எடுத்துக்கிட்டோம், தொடர்ந்து ஒரு மூணு பாட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இது நமக்கு வந்து ரத்தத்துடைய அளவை வந்து இன் இன்க்ரீஸ் பண்ணி தருது. He red ஆர்பிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கவுண்ட்டு வந்து அதிகப்படுத்தி தருது. இது முக்கியமான மருந்துங்க, லிவாகைன்னு சொல்லுது. நம்மளுடைய உடலில் வந்து ஐநூறு வகையான வேலைகளை வந்து நம்மளுடைய கல்லீரல் வந்து செய்யுது. அது வந்து நல்லா செயல்படணும், அதுக்கு எதுவும் வந்து உள்ளார வந்து கோளாறு வந்துருச்சுது அப்படின்னாக்கா இந்த மருந்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு கேட்கும். இது மாதிரி நிறைய ப்ராடக்ட் இருக்குதுங்க. ம மருந்துகளில் மஞ்சக்காமாலைக்கு, சிறுநீரகத்துக்கு, ஹார்ட்டுக்கு, ஹா ஹார்ட் அட்டாக்கு வராமல் அதை தடுக்கக்கூடிய மருந்துகள். இப்போ சின்ன வயசுலேயே வந்து எல்லாருக்கும் வந்து ஹார்ட்டு ப்ராப்ளம்லாம் இருக்குது. அந்த ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம முன்கூட்டியே எடுத்துக்கக்கூடிய இது வந்து ஒரு வெல்னஸ் ப்ராடக்ட்டு தான். அந்த மாதிரியான மருந்துகள் நரம்புக்கு, கால்சியம் பற்றாக்குறைக்கு, இது போல் நிறைய மருந்துகள் இருக்குது நம்மள்கிட்ட. வாங்கிக்கவும் செய்யலாம் உங்களுக்கு யாருக்கு வேணுமோ, இல்லை வந்து நீங்களும் வந்து இந்த தொழிலை எடுத்து செய்யலாம். ஜுரம் வந்தால் அதை தீர்க்கக்கூடிய பிலோ தேர்ட்டி செவன் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து. அடுத்தது பாருங்கள், நோ வேதனா ஜெல். வேதனானா என்ன? வேதனை, கஷா நமக்கு ஏதாவது பெயின் இருந்ததுன்னா ரொம்ப வ வேதனையாக இருக்குதுன்னு சொல்கிறோம்ல, அதான் நோ வேதனா. இது இது போட்டோம்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து வலி வீக்கம்லாம் வந்து குறையுது. அதே மாதிரி தீப்புண் இதெல்லாம் வந்து போகக்கூடிய ஆயில் ஹீல் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து இப்போ ப்ராடக்ட். காயங்கள்லாம் இருந்ததுன்னா உடனடியாக ஒரு வெ விரல் துண்டாகிறது மாதிரி கூட ஆயிடுச்சுன்னா கூட இதை போட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் ரெண்டு நாள்லேயே வந்து ஜாயிண்ட் ஆகிடுது. அந்த காயம் இருக்கிற இடம் தழும்பு எதுவும் இல்லாமல் போகுது. அதே மாதிரி விவசாயத்திற்கு தேவையான India grow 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 magic அப்படின்னு சொல்லக்கூடிய பொருட்கள், அப்புறம் எம்ஐ லைஃப் ஸ்ப்ரே அப்படின்னு சொல்லக்கூடிய எம்ஐ ஸ்ப்ரே அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்துகள், அதாவது உரங்கள், அப்புறம் ஹெல்த் ட்ரிங்க் நியூட்ரி லைஃப். இது எல்லா வயதினருமே குடிக்கலாம். பாலில் போட்டு, த வெந்நீரில் போட்டு, காய்கறியில் போட்டு கூட நம்ம வந்து இதை சாப்பிட்டுக்கலாம். இதை பற்றியெல்லாம் தனித்தனி வீடியோ பதிவுகள் வந்து நான் போடுறேன். முகத்துக்கு போடக்கூடிய பவுடர், ஃபேஸ் வாஷ், இது வந்து பப்பையா ஃபேஸ் வாஷ், இது மாதிரிக்கு இன்னும் இருக்குது. நீம். அப்புறம் இந்த இது பார்த்தோம் அப்படின்னாக்கா முகத்தில் கருமையெல்லாம் வருது இல்லையா, அந்த கருமையில் கரும்புள்ளிகள், கண்ணுக்கு கீழே வரக்கூடிய கருவளையம், இதையெல்லாம் போக்கக்கூடியது. ட்ரைனஸ் இல்லாமல் ப இது பொடுகு ஷாம்பு இதெல்லாம் இருக்குது. இப்போ ஃப்ளோர் கிளீனர், டாய்லெட் கிளீனர். குழந்தைங்கள்லாம் பல்லு விளக்குனா இதெல்லாம் வந்து கெமிக்கல் இல்லாததுங்க. பல்லு விளக்கும்போது சில்ட்ரன்ஸ் வந்து வாயில் அந்த ப ப பற்பசையை வந்து முழுங்கிடுவாங்க. இதை முழுங்கணும் அப்படின்னாக்கா இது வந்து எந்த சைடு எஃபெக்ட்டுமே வந்து ஏற்படாது. இது ஹெர்பல் ப்ராடக்ட். அடுத்தது பாருங்கள் டிஷ்வாஷ் பார். இது லிக்யூடும் இருக்குது, பார் சோப்பும் இருக்குது, பாத்திரம் விளக்கிறதுக்கு. குளியல் சோப்பு இருக்குது, நீமில், ஆலோவேராவில், பப்பையால், பதாம், ஸ்ட்ராபெரி இதிலெல்லாம் வந்து இருக்குது. இதை பற்றியெல்லாம் மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் நம்பர் தரேன், அதில் வந்து காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க. உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணுன்னாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், இல்லை பொருட்கள் வேணும்னாலும் தொடர்பு கொள்ளலாம். Nine five nine seven zero five two seven zero four இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நீங்களும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் இதை சேர்ந்து கூட வந்து செய்யலாம். பாப்பாஸ்ரீ சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இந்திய அறிவியல் ஆராய்ச்சியாளர்களுடைய விஞ்ஞானிகளுடைய பேச்சை அடுத்த பதிவில் நம்ம காண்போம். நன்றி, வணக்கம்.